என்ன மக்களே, வீட்டு கதவை ஆச்சி பூட்டுதேன்னு பாத்துக்கிட்டு இருக்கியா? பேராண்டி, இன்னைக்கு அஞ்சு அக்காவை பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்திருக்காங்க. நம்மளும் போய் பார்க்க போலாமா? வெளியே கிளம்புன உடனே பிள்ளைக்கு சிரிப்ப பாரா. அம்மா அம்மா. செல்லக்குட்டி. ஆமா மக்களே, அம்மையும் அங்கதான் இருக்கா. நம்ம போமா? அம்மா அம்மா. சரி மக்கா, அம்மா கிட்ட போவோம். ஏ பரிமளம், அட பார்வதி, என்ன அம்மா வீட்ல இருந்து வந்துட்டியா? ஆமா பரிமளம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தேன் பாத்துக்க. பார்வதி, மகா வீட்டுக்கு காலையில கிளம்பி போனேன்னா சாயங்காலம் பஸ் ஏறி இங்க வந்துருவேன். இப்ப என்ன ஒரு வாரம் அங்கேயே இருந்துட்ட போலுக்க. ஆமா பரிமளம், நம்ம எங்க போறோம் ஏது போறோம், அதான் ஒரு வாரம் அங்கேயே இருந்துட்டு வந்துட்டேன் பாத்துக்க. சரி சரி, அப்ப என்ன ஒரு மாசம் இருந்துட்டு வர வேண்டியதானே? அதெல்லாம் சரிப்பட்டு வராதுல பரிமளம். நம்ம வீட்டுல நம்ம பாட்டுக்கு உள்ள கஞ்சியை குடிச்சுக்கிட்டு இருந்துக்கிடலாம்ல, அதான் கிளம்பி வந்துட்டேன். அது சரி, பேரனை தூக்கிக்கிட்டு எங்கேயோ கிளம்புத மாதிரி இருக்கு. அட ஆமா, நீ வேற ஊர்ல இல்ல, உனக்கு விஷயமே தெரியாது பத்தியா? என்ன விஷயம் பரிமளம்? நம்ம பொண்ணு கை பேத்தியா பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்திருக்காவோ. அப்படியா? அவ பேத்தி காலேஜ்ல எல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கா. இப்ப கல்யாணம்லாம் ஒண்ணு வேண்டாம், இன்னும் 2 வருஷம் கழிச்சு தான் கல்யாணம் பண்ணிக்கிடுவேன்னு என் பேத்தி சொன்னான்னு பொண்ணு தாய் அன்னைக்கு சொன்னாள்ல. அட ஆமா பார்வதி, பொண்ணு தான் பார்க்க வந்திருக்காவோ. ஆனா கல்யாணம் இப்ப இல்ல, 2 வருஷம் கழிச்சு தானா. மாப்பிள்ள வெளிநாட்டுல வேலை பார்க்கறான். இப்ப ஒரு மாசம் லீவு போட்டு வந்திருக்காராம். சீக்கிரம் ஊருக்கு கிளம்பணும்ல, அப்ப பொண்ணை மட்டும் பாத்துட்டு போவோமேன்னு வந்திருக்காவலாம். அப்படியா? சரி சரி. ஆமா, நீ ஏதோ சொல்ல வந்தியா, என்ன பார்வதி? அது என்ன பார்வதி, என்ன விஷயம் ஏதோ சொல்ல வந்தேன்னு தானே கேட்டேன், அதுக்குள்ள உன் முகையே வாடி போச்சு. அது அது ஒண்ணுமில்ல பரிமளம். பார்வதி, என்ன கண்ணீர் வடிச்சிட்டு இருக்க? அது அதெல்லாம் ஒண்ணு இல்ல பரிமளம். கண்ணுல தூசி விழுந்துட்டா, அதான் கண்ணுல இருந்து தண்ணியா வருது பத்துக்க. இல்லையா பார்வதி, கண்ணுல தூசி விழுந்த மாதிரி தெரியலையே, நீ அழுத மாதிரில இருந்துச்சு. அதெல்லாம் இல்ல பரிமளம், உண்மையிலேயே கண்ணுல தூசி தான் விழுந்துட்டு பத்துக்க. இப்ப போயிட்டு ஒண்ணு இல்ல. ஆமா, உன் மவ நல்லா இருக்காளா? ஆமா பரிமளம், என் மவ நல்லா இருக்கா. சரி, நீ பேரனை தூக்கிக்கிட்டே பொண்ணு தாய் வீட்டுக்கு போயிட்டு வா. என்ன பொண்ணு தாய் வீட்டுக்கு போயிட்டு வா வா, நீ வா போவோம். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இப்படி வர்றாங்கன்னு சொன்ன உடனே பொண்ணு தாய் ஒன்னதான் தேடிக்கிட்டே இருந்தா பத்துக்க. அது நான் சாயங்காலம் போல வாரேன் பரிமளம். பஸ்ல வந்த பத்தியா, ஒரே குறுக்கு வழி, ரொம்ப நேரம் உட்கார்ந்துட்டு வந்ததுல ஒரே சடவா இருக்கு பத்துக்க. நான் கொஞ்ச நேரம் என் வீட்டுல போய் படுக்கேன், நீ போயிட்டு வா பரிமளம். பொண்ணு தாய் கேட்டான்னா, பார்வதி இப்பதான் வந்தானா, சாயங்காலம் வீட்டு பக்கம் வாரேன்னு சொன்னான்னு சொல்லிடு. என்ன ஏ பார்வதி, இந்த சேர்ல உட்கார, நான் போய் ஜூஸ் போட்டு கொண்டு வரேன், இல்லைன்னா காபி போட்டு கொண்டு வரேன், குடிச்சிட்டு போ. அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் பரிமளம், கொஞ்சம் போல கஞ்சி கிடந்து பத்துக்க, அதை குடிச்சுக்கிட்டு தான் வாரேன். சரி, நல்ல நட்ட நடு வெயிலால இருக்கு, கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசிட்டு அப்புறமா போயேன். இல்ல பரிமளம், நீ பொண்ணு தாய் வீட்டு கிளம்பு, நான் என் வீட்டுல போய் கொஞ்ச நேரம் படுத்து தூங்குறேன். சரி, பார்த்து போயிட்டு வா. என்ன சாயங்காலம் போல வா. சரி பரிமளம். என்னாச்சு பார்வதிக்கு? முகமும் சரியில்லை, பேச்சும் சரியில்லை. பொண்ணு தாய் வீட்டுக்கு போலாம்னா மொத ஆளா நிக்கப்பட்டவா, நான் இப்ப வரல, சாயங்காலம் போல வாரேன்னு சொல்லுதா. என்ன விஷயம் ஏது விஷயம்னு கேட்டாலும் சொல்லவும் மாட்டக்கா. கண்ணீரை வடிச்சா என்னன்னு கேட்டதுக்கு கண்ணுல தூசி விழுந்துட்டுன்னு வேற பொய் சொல்லுதா. சரி இல்லையே பார்வதி, ஏதோ சரி இல்ல. சரி நம்ம இப்ப பொண்ணு தாய் வீட்டுக்கு போவோம். பொண்ணு தாயை பார்த்து நேர்ல எல்லா விஷயத்தையும் சொல்லுவோம்.
ஏம்மா சொல்லுமா அவங்க கிட்ட.
தம்பி என்ன கேட்டுக்கிட்டு இருக்காரு? ஒண்ணு இல்ல சம்பந்தியம்மா, என் மவன் இல்ல இல்ல உங்க மருமகனுக்கு சங்கரண்ணன் கடை பலகாரம்னா ரொம்ப பிடிக்கும் பாத்துடுங்க. அதனால அந்த பஜ்ஜியும் லட்டையும் கொஞ்சம் பார்சல் பண்ணி தர சொல்லுவீங்களான்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கான். அதுக்கு என்ன பேராண்டி, எல்லாமே உனக்காக தான் வாங்கி வச்சிருக்கோம், எல்லாம் உனக்கு தான்.
ச்சே, மாப்பிள்ளை தம்பி எவ்வளவு நல்ல வெளிப்படையா பேசுதாரு. நம்ம அஞ்சுவுக்கு ஏத்த மாப்பிள்ளை இந்த மெய் விளம்பிதான்.
என்ன மருமகளை பாத்துக்கிட்டு இருக்க? பேராண்டி எவ்வளவு ஆசையோட கேட்காரு. போய் ஒரு பாத்திரம் எடுத்துட்டு போய் கொஞ்சம் லட்டு பஜ்ஜி போண்டா எல்லாத்தையும் வாங்கிட்டு வா சங்கரண்ணன் கடையில இருந்து. சரிங்க தே.
இது கடைக்கு போயெல்லாம் ஸ்பெஷலா வாங்கிட்டு வரேன்டா. இங்க தட்டுல இருக்குல்ல, அதே எனக்கு போதும்.
அச்சச்சோ, மாப்பிள்ளை குணத்துல 100க்கு 100 மார்க்கெல்லாம் வாங்குதாரு.
அப்ப நாங்க போயிட்டு வரோம் சம்பந்தி. தம்பி பலகாரம் எல்லாத்தையும் பார்சல் பண்ணிட்டேன், இந்தாங்க தம்பி.
சரிங்க தே, அப்ப நாங்க போயிட்டு வரோம்.
ஏடி என்னடி பேயறைஞ்ச மாதிரி முழிச்சுக்கிட்டு நிக்க? அதான் தம்பி போயிட்டு வரோம்னு சொல்லுதாருல, வாங்கிட்டு தம்பி சொல்லுதாரு. போயிட்டு வரட்டுமா, அதுக்கு நான் என்ன செய்ய? ஏடி என்ன கோவப்பட வைக்காத, இவ்வளவு நேரமா வாய்க்கிலேயே பேசுனியே, அந்த தம்பி எவ்வளவு பெருந்தன்மையா போயிட்டு வரோம்னு உன்கிட்ட சொல்லுதாரு. நீயும் பதிலுக்கு சந்தோஷமா போயிட்டு வாங்க நல்லபடியான்னு சொல்லுடி. ஏம்மா அவர் சொல்லுதாருன்னா நான் அதுக்கு திருப்பி பதில் சொல்லணுமா? பேசாம இருமா. ஏடி சிரிச்சுக்கிட்டே நிக்கேன்னு நினைக்காத, பயங்கரமா கோவம் வருது பத்துக்க. இப்ப நான் என்னமா உன்னை கோவப்படுத்தினேன், இப்ப எதுக்குமா கோவப்படுத? ஏடி போயிட்டு வரேன்னு சொல்லப்பட்ட மனுஷங்கிட்ட சரி போயிட்டு வாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லாம டி. ஒரு வார்த்தை சந்தோஷமா சொன்னா உன் வாயில முத்தா உருந்து போயிரும்.
ஏக்கா பிள்ளைய சத்தம் போடாதேக்கா.
அவ பண்ணுற காரியத்தை நீயே பாரு chinna ponnu, எனக்கே கோவம் கோவமா வருது பத்துக்க. சரி வந்திருக்கவங்க முன்னாடி கோவப்படக்கூடாதுன்னு தான் நானும் சிரிச்ச மாதிரியே நின்னுகிட்டு இருக்கேன். ஆனா இவன் என்னடான்னா ரொம்ப தான் ஓவரா பேசிக்கிட்டு இருக்கா.
ஏக்கா கோவப்படாதேக்கா, நான் அஞ்சு கிட்ட எடுத்து சொல்லுதேன்.
ஏடி நான் சொன்னதுதான் கேட்கல, chinna ponnu சொல்லுது எது கேளுடி. திமிரு பிடிச்சவ.
மக்கா மாப்பிள்ளை கிட்ட சும்மா போயிட்டு வாங்கன்னு மட்டும் சொல்லு.
எத்தே கல்யாணம் 2 வருஷம் கழிச்சுன்னு சொன்னாங்க, ஆனா இப்ப அடுத்த வாரம் என்கேஜ்மெண்ட் வைக்கணும்னு சொல்லுதாங்க தே. 2 வருஷம் கழிச்சுன்னு சொன்னனால தானே நானே பொண்ணு பார்க்கறதுக்கு ரெடியானே. இப்ப என்னடான்னா இவ்வளவு மாத்தி பேசுறாங்க. அடுத்த வாரம் என்கேஜ்மெண்ட்னு சொல்லிருக்காங்க, அப்புறம் என்கேஜ்மெண்ட் முடிச்ச உடனே கல்யாணம்னு சொல்லுவாங்க. எனக்கு என்னவோ இதெல்லாம் சரியில்லைன்னு தோணுது தே.
இங்க பாரு மக்கா, இன்னும் உங்க அப்பா வரல. முக்கியமா உங்க அப்பா மாப்பிள்ளையும் பார்க்கல, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களையும் பார்க்கல. முதல்ல அண்ணன் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை எல்லாரையும் பார்த்ததுக்கு அப்புறம் அண்ணன் கிட்ட கேட்டுதான் எல்லாம் முடிவு பண்ணுவாங்க. நீ இப்ப போயிட்டு வாங்கன்னு மட்டும் சொல்லு, மத்ததா அப்புறம் பாத்துக்கிடலாம்.
எத்தே
அத்தை சொல்லுதம்ல மக்கா, போயிட்டு வாங்கன்னு மட்டும் சொல்லு.
சரிங்க தே.
மரகதக்காவுக்கு சட்டுன்னு கோவம் தான் வருது. பிள்ளைகிட்ட எப்படி பேசி புரிய வைக்கணும்னே தெரியல.
என்ன செய்ய, அவங்கள சொல்லியும் குத்தம் இல்ல. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க முன்னாடி வச்சுக்கிட்டே நான் சொல்ல மாட்டேன் அப்படி இப்படின்னு சொன்னா அந்த அக்காவுக்கு கோபம் வரதானே செய்யும்.
எதுவும் நினைச்சுக்கிடாதீங்க, என் பேத்தி வெக்கப்படுதா பாத்துக்கிடுங்க, வேற ஒண்ணும் இல்ல. இந்த காலத்துலயும் போயிட்டு வாங்கன்னு சொல்லதுக்கு பொண்ணு வெக்கப்படுதான்னா நீங்க பொண்ணை நல்லா வளர்த்துருக்கீங்க. போயிட்டு வாங்க. சரி மருமகளே, நாங்க சந்தோஷமா போயிட்டு வரோம்னு. சரி. என்னடி? சரிங்க. மருமகளேன்னு எவ்வளவு பாசமா சொல்லுதாவோ. சரிங்க தேன்னு சொல்லுடி. எம்மா மாப்பிள்ளை தம்பி என்ன பார்த்து எவ்வளவு மரியாதையா அத்தைன்னு கூப்பிட்டாருடி. அதே மாதிரி நீயும் அவங்க அம்மாவை அத்தைன்னு சொல்லாமட்டி. எத்தே போயிட்டு வாங்க, நல்லபடியா சந்தோஷமா பத்திரமா போயிட்டு வாங்கன்னு சொல்லாமட்டி.
எக்கா சும்மா இருங்கக்கா, அதான் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாள்ல.
என்ன chinna ponnu மரியாதையா சொல்லாண்டமா, அப்பதானே அவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும். சம்மந்தியம்மா பிள்ளை வெக்கப்படுதல்ல விடுங்க. எங்க வீட்டுக்கு வரப்பட்ட பிள்ளைய நீங்க நல்லா வளர்த்துருக்கீங்க, அதுவே எங்களுக்கு சந்தோஷம் தானே.
சரிங்கம்மா, நாங்க போயிட்டு வரோம். மச்சான் வந்தாருன்னா நீங்க சொல்லி அனுப்புங்க, நாங்களும் நேர்ல வந்து பாத்துக்கிறோம்.
சரிங்க அண்ணே.
பரவாயில்ல, மரகதக்காவுக்கு புதுசா அண்ணே மைனியெல்லாம் கிடைச்சிருக்காவோ.
என்ன மருமோள குத்துக்கல்லாட்டம் இங்கேயே நின்னுகிட்டு இருக்க? அவங்க எல்லாம் கிளம்புதாங்கல்ல, வெளியே போய் வழி அனுப்பி விட்டுட்டு வா. சரிங்க தே. chinna ponnu, மாப்பிள்ளை பையன் என் பேத்திக்கு ஏத்த மாதிரி நல்ல அம்சமா இருக்கான் பத்தியா?
ஆமா பாட்டியோ, உங்க பேத்திக்கு ஏத்த பேரன்தான்.
மனசுக்கு என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஆமா இருக்காதா பின்ன, பேத்திய பொண்ணு பார்க்க வந்து பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சொல்லிட்டு போயிருக்காங்க.
ஆமா, என் அழகு பேத்தி யாருக்கு தான் பிடிக்காம இருக்கும்? மருமோள கிளம்பிட்டாவளா? ஆமா தே, கிளம்பிட்டாவோ. எதே வழி அனுப்ப போனோம்ல, அங்க கார் கிட்ட நின்னுகிட்டோம் அந்த சம்மந்தி அம்மா என் கையை பிடிச்சுக்கிட்டு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், பொண்ணை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்னு திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே கிளம்புதா பாத்துடுங்க. ஆமா, நல்ல பெருந்தன்மையான குடும்பமா இருக்கு பத்தியா மருமோள? ஆமாத்தே, நானும் என்னமோ ஏதோன்னு நினைச்சேன் பாத்துடுங்க. ஆனா இப்படி ஒரு சம்பந்தம் அமையும்னு நான் கனவுல கூட நினைக்கல பாத்துடுங்க. மருமோள, என்ன போலதானே வாழ்க்கை. நாம யாருக்கு என்ன கெடுதல் பண்ணணும், யாருக்கு எந்த துரோகம் பண்ணணும்? என் பேத்திக்கு நல்ல வாழ்க்கை தானே அமையும். அது சரிதான் தே.
மரகதக்கா, நீங்க சம்மந்தி அம்மாவா ப்ரமோஷன் ஆயிட்டீங்களா?
chinna ponnu. ஆமா, chinna ponnu கரெக்டா தானே சொல்லுதா. நீ சம்மந்தி அம்மா தானே?
பொண்ணு பாட்டியோ, அப்ப நீங்க சம்மந்தி பாட்டியா?
chinna பொண்ணுக்கு எப்பவும் கேலியும் கிண்டலும் தான்.
ஆமா பாட்டியோ, நல்ல கலகலப்பா இருந்தா தானே கல்யாண வீடு கலகட்டும்.
உன் மாமியாக்காரி வாரேன்னு சொன்னா என்ன ஆளை காணலையேன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன பொண்ணு தாய் பாட்டியோ, உங்க ஃப்ரெண்ட பார்க்காம இருக்க முடியலையோ?
ஆமா chinna ponnu, உன் ஃப்ரெண்டு இங்க இருக்கா, அதே மாதிரி என் ஃப்ரெண்டு இங்க இருக்கணும்னு நான் நினைக்க மாட்டேனா?
நினைங்க நினைங்க, காசா பணமா?
பொண்ணு தாயி, ஏ பொண்ணு தாயி.
எத்தே உங்களுக்கு 100 ஆயுசு.
பரவாயில்லையே, என் மருமவ எனக்கு 100 ஆயுசுன்னு வாழ்த்துதால, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
ஏ பரிமளம், உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்த முத்துக்க. பேசி முடிக்கிறதுக்குள்ள வந்துட்டியா? அதான் உன் மருமக உனக்கு 100 ஆயுசுன்னு சொல்லுதா. யாத்தாடி, இந்த உலகத்துல 100 ஆயுசெல்லாம் ஒண்ணு வேண்டாம்மா. இருக்கிறது வரைக்கும் நிம்மதியா நோய் நொடி இல்லாம உள்ளதை தின்னுட்டு நல்லபடியா தூங்கிக்கிட்டு ஒரு ஏரியா போய் சேர வேண்டியதுதான்.
எத்தி தத்துவம் எல்லாம் சொல்லுதேல.
தத்துவம் இல்ல மருமோள, வயசான காலத்துல இப்படி இருந்தா நல்லா இருக்குமேன்னு சொன்னேன்.
இதே உங்க பேரை முழிச்சிட்டானா?
ஆமா மருமோள, என் பேரண்டி நல்லா அசந்து தூங்கிக்கிட்டு இருந்தானா, நானும் இடையில தூக்கிட்டு வரலான்னு தான் இருந்த மத்துக்க. அசந்து தூங்கப்பட்ட பிள்ளையை எப்படி எழுப்புறது? அந்த சரியாம முழிக்கட்டும், அதுக்கப்புறமா தூக்கிட்டு போவோமேன்னு தான் இவ்வளவு நேரமா காத்துக்கிட்டு இருந்த மத்துக்க. அகில செல்லக்குட்டி, அக்கா கிட்ட வாங்க. பரிமளாச்சி, தம்பியை என்கிட்ட தாங்களா? ஏச்சி பிள்ளைய கொண்டாங்க. அகில செல்லம், தூங்கி முழிச்சிட்டியா? எவ்வளவு பேர் இருந்தாலும் அம்மையை மட்டும் கரெக்டா கூப்பிடுதானே?
ஆமாக்கா, அப்பா மாதிரி இருப்பாம்ல.
அது சரிதான். ஏம்மா, தம்பி என்கிட்ட தாங்க சொன்னா நீ பாட்டுக்கு தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க. இந்தாடி பிள்ளைய பிடிச்சிக்க, பிள்ளைக்கு பிஸ்கட் எல்லாம் இருக்கு, எடுத்து கொடு. என்ன அகில செல்லம், அக்காவை என்ன வித்தியாசமா பாத்துக்கிட்டு இருக்க?
அஞ்சு, இன்னைக்கு நீ புதுசா மேக்கப்லாம் பண்ணி பட்டு சாரி எல்லாம் உடுத்தி பூவெல்லாம் வச்சுட்டு நிக்கல, அதான் வித்தியாசமா பாத்துக்கிட்டு இருக்கான்.
மக்களே, அக்கா தான் மக்கா, அஞ்சு அக்கா தான். பரவாயில்லடி, உன்னை பார்த்து அழாம நல்லா சிரிச்சுக்கிட்டே இருக்காடே. ஆமா, என் தம்பி என்ன பார்த்து சிரிக்கதான் செய்வான், அழமாட்டா. ஆமா பொண்ணு தாயி, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாவளா இல்லையா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருக்கலாம்ல பரிமளம், இப்பதான் கிளம்பி போறா பத்துக்க. அப்படியா, இப்பதான் கிளம்பி போனாவளா? ஆமா பாட்டியே, நீங்க வரதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் கிளம்பி போனாவோ. அப்ப நான் வரும்போது ஏத்தாப்புல ஒரு கார் போச்சே, அந்த கார்ல தான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாவளா? ஆமா பரிமளம், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சொந்தமா காரெல்லாம் வச்சிருக்காவளா, அவ வீட்டு கார்ல தான் வந்திருக்காவோ. அப்படியா, பரவாயில்லையே, பேத்தி இளவரசி மாதிரி இருக்காளே. ஆமா பரிமளம், பொண்ணு பக்கம் வந்தாவ பத்தியா, அதான் மேக்கப் எல்லாம் பண்ணி எடுத்து என் பேத்தி இளவரசி எனக்கு இருக்கா. அது சரிதான், நம்மளை எல்லாம் பொண்ணு பார்க்க வந்தப்போ மாப்பிள்ளைய யார்கிட்ட கூட நம்ம பாத்திருக்க மாட்டோம். ஆமா, மாப்பிள்ளைய யார்கிட்ட பார்க்காம தானே கல்யாணமே முடிஞ்சு. மரகதம், பிள்ளைக்கு எல்லார் கண்ணும் பட்டிருக்கும் பத்துக்க. கருக்கல்ல பிள்ளைக்கு சுத்தி போட்டுரு என்ன? சரிங்க பாட்டியோ. பொண்ணு தாயி, மாப்பிள்ளை எப்படி? மாப்பிள்ளை எப்படியா? அருமை, தங்கம், சொக்க தங்கம், குடும்பமும் அம்சமான குடும்பம்ல. அப்படியா, பரவாயில்லையே, சந்தோஷமா இருக்கு கேட்கறதுக்கு. ஏட்டி, அகில் குட்டிக்கு Dress நல்லா கலர் கலரா போட்டிருக்கீல. யாமட்டி, பிள்ளைக்கு Dress அளவோட தானே இருக்கு. அம்மா நல்லாதாம்மா இருக்கு, நான் ஒண்ணும் நல்லா இல்லைன்னு சொல்லல, கலர் கலரா இருக்கே அதான் கேட்டேன்.
அஞ்சு, எனக்கு லைட் கிரீன் கலர்னா ரொம்ப பிடிக்கும். உங்க மாமாவுக்கு ஆரஞ்சு, ரெட்டு அந்த மாதிரி கலர்லாம் ரொம்ப பிடிக்கும். என் மாமியாருக்கு ப்ளூ கலர்னா ரொம்ப பிடிக்கும். எங்க எல்லாருக்கும் அகில் குட்டியை ரொம்ப பிடிக்கும்ல, அதான் எல்லாருக்கும் பிடிச்ச கலர்ல கொஞ்சம் கொஞ்சம் இருக்கட்டுமேனு இந்த கலர் கலரான ட்ரெஸ்ஸை வாங்கி உடுத்தி விட்டுட்டேன். நல்லா இருக்குல்ல?
சூப்பரா இருக்குது. அக்கா, செல்லக்குட்டி எவ்வளவு அழகா அக்கான்னு சொல்லுதா. அக்கா தான் மக்களே.
நீ மேக்கப்லாம் போட்டிருக்கேல, அதான் உன்னை பார்த்து முழிச்சுக்கிட்டே இருக்கான்.
மக்களே அஞ்சு அக்கா தான். வா, நாம ரெண்டு பேரும் போய் ஐஸ் அக்காவை பயமுறுத்துவோமா? போமா. எடி பிள்ளைய அழாம பாத்துக்க. சரிம்மா. chinna ponnu கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள பிள்ளை நல்லா வளர்ந்துட்டான் பத்தியா?
ஆமாக்கா, கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளேயே காலம் எவ்வளவு சர்ருன்னு ஓடுது பத்தியலா.
ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்கட்டும். வா chinna ponnu, என்ன வெயில் அடிக்க பத்தியா? நல்லா கூலா ஐஸ் போட்டு சூப்பரா சர்பத்து போட்டு குடிக்கலாம்.
ஆ சரிக்கா.
அப்படியே பரிமளா, பார்வதி மாவா வீட்ல இருந்து வந்துட்டாளா? ஆமா பொண்ணு தாயி, காலையில தான் வந்தாளாம். காலையிலே வந்துட்டாளா? அப்ப வீட்டு பக்கம் வர வேண்டியதானே? அது என்ன பரிமளா, நீ உங்க வீட்டு பக்கம் வந்திருக்கா, அப்ப நீ இப்ப வந்தில்ல அவளையும் சேர்த்து கூட்டிட்டு வர வேண்டியதானே? நானும் வான்னு தான் கூப்பிட்டேன் பத்துக்க. ஆனா அவதான் இல்ல நான் இப்ப வரல, சாயங்காலம் போல வரேன், நீ போயிட்டு வான்னு சொன்ன பத்துக்க. அவ ஆயிரம் சொல்லுவா. அவளை பார்த்தே ஒரு வாரத்துக்கு மேல ஆகுது. சும்மா நீ கைய பிடிச்சு தர தரன்னு இழுத்து கூட்டிட்டு வந்துட வேண்டியதானே? என்னது தர தரன்னு கைய பிடிச்சு இழுத்து கூட்டிட்டு வந்திருக்கணுமா? ஆமா நல்லா சொன்னப்பா, கைய பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வந்தேன்னு வச்சுக்க, வயசான காலத்துல எங்கேயாவது கீழே விழுந்து அடிபட்டு போச்சுன்னா என்ன செய்ய? ஏ பரிமளா, அதுக்குன்னு தெருவுல போட்டு அவளை தர தரன்னு இழுத்துட்டு வான்னு சொல்லல, சும்மா கையை பிடிச்சி அவளை இழுத்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்க வேண்டியதானேன்னு சொல்ல வந்தேன். இல்ல பொண்ணு தாயி, நானும் அவளை நிறைய நேரம் கூப்பிட்டேன், வா உன்னை பொண்ணு தாயி அன்னைக்கே உனக்கு பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா வாயான்னு. அவ இல்ல நான் வரவே இல்லைன்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டா பத்துக்க. அப்படியா? அப்படி சொல்லப்பட்ட மனுஷி இல்லையே. ஆமா, என் பேட்டி அன்னைக்கு பொண்ணு பக்கம் வர்றவன்னு சொன்னியா? ஆமா, மொத காரியமா நான் அதைத்தானே சொன்னேன். சரி, நல்ல விஷயம் நடக்கப்பட்ட இடத்துல நாம என்னத்துக்குன்னு நினைச்சிருப்பாளா என்னவோ. ஐயா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல பொண்ணு தாயி, அதையும் நான் சொல்லிதானே வான்னு சொன்னேன். அப்படியே என்ன அவளுக்கு பிடிவாதம்? ஒரு உடம்பு கிடம்பு சரியில்லையோ? உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா அவளை பார்த்தா ஏதோ மனசு சங்கடப்பட்ட மாதிரி தெரிஞ்சு பத்துக்க. என்னது மனசு சங்கடப்பட்டுட்டு இருந்தாளா? ஆமா பொண்ணு தாயி, அவ வீட்டுக்கிட்ட வந்தாளா, அப்ப உன் மவ வீட்டுக்கு போனியே, உன் மவ நல்லா இருக்காளா பேத்தி நல்லா இருக்காளான்னு தான் கேட்டேன் பத்துக்க. அதுக்கு அவ ஒரு நிமிஷம் பதிலே சொல்லாம அவ பாட்டுக்கு நின்னுட்டு இருந்தா. ஏன் மவ நல்லா இருக்கா நல்லா இல்ல ஏதோ ஒண்ணு சொல்ல வேண்டியதானே? ஆமா சொல்ல வேண்டியதானே. அவ கேட்டதுக்கு பதிலே சொல்லாம ஒரு நிமிஷம் அப்படியே நின்னுகிட்டே இருந்தா பொண்ணு தாயி. அப்புறம் என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டதுக்கு இல்ல அதெல்லாம் ஒண்ணு இல்ல, பஸ்ல வந்த பத்தி அதான் எனக்கு ஒரு மாதிரி சடவா இருக்குன்னு சொன்னா பத்துக்க. அப்புறம் தான் சரி பொண்ணு தாயி வீட்டுக்கு வா போவோம் அப்படின்னு கூப்பிட்டதுக்கு தான் அப்படியே கண்ணு கலங்குன மாதிரி நின்னா பத்துக்க. என்ன சொல்லுத பரிமளம், கண்ணு கலங்கி போய் நின்னாளா? ஆமா பொண்ணு தாயி, ஒரு நாள் நான் பார்வதி கண்ணு கலங்கினதை நான் பார்த்ததே இல்ல பத்துக்க. எனக்கு அப்படி பார்த்த உடனே என்ன மனசுக்கு சங்கடமா இருந்து தெரியுமா? ஆமா பரிமளம், அவ வருத்தப்பட்டே நம்ம பார்த்தது இல்லையே. கண்ணு கலங்கினதை பார்த்த உடனே என்ன பார்வதி என்னாச்சு என்னாச்சு என்னன்னு சொல்லுன்னு சொல்லுதே. அது கண்ணுல ஏதோ தூசி விழுந்த மாதிரி இருக்கு பரிமளம், ஒண்ணு இல்ல, நீ இப்போ முதல்ல பொண்ணு தாய் வீட்டுக்கு கிளம்புன்னு சொல்லிக்கிட்டு அவ பாட்டுக்கு அவ வீட்டை பார்த்து போயிட்டே இருந்துட்டா பத்துக்க. என்னது கண்ணுல தூசி விழுந்துட்டுன்னு சொன்னாளா? ஆனா அவ கண்ணு கலங்கினதை பார்த்தா அழுத மாதிரிதான் இருந்தது பாத்துக்க, தூசி விழுந்த மாதிரிலாம் தெரியல. அப்ப ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஆமா பொண்ணு தாயி, எனக்கும் அதே சந்தேகம் தான் பாத்துக்க. ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, இவ மனசு சங்கடப்பட்டு வந்திருக்கா. அதை கேட்டாதான் வாயை திறந்து சொல்ல மாட்டாள. அதை எப்படி சொல்லாம இருப்பா? அதுவும் நம்ம கிட்ட. வா, நம்ம முதல்ல நேரா பார்வதி வீட்டுக்கு போவோம், என்ன ஏதுன்னு விசாரிப்போம். கண்ணு கலங்கினாலாம்ல கண்ணு, அப்படியே கண்ணுல தூசி விழுந்திருந்தா அந்த தூசியை எடுத்து விட்டுட்டு வருவோம். வா பரிமளம் போவோம். சடவா இருக்குன்னு போயிருக்காள்ல பொண்ணு தாயி. இப்ப எப்படியும் தூங்கிட்டு தான் இருப்பான்னு நினைக்கேன். நம்ம கொஞ்ச நேரம் கழிச்சு போவோமே, இல்லைன்னா சாயங்காலம் போவோமே. சாயங்காலமா? அதுக்குன்னு எவ்வளவு நேரம் இருக்கு? சூட்டோட சூட்டா போய் கேட்டாதான் அவ வாயில இருந்து உண்மையை வரவழைக்க முடியும். வா போவோம், எந்திரி. நீ சொல்லதும் சரிதான் பொண்ணு தாயி, நான் சொல்லது சரிதானே? அப்ப என்னத்துக்கு உட்கார்ந்துட்டே இருக்க, எந்திரி போவோம். சரி பொண்ணு தாயி, வா போவோம். மருமோள, நானும் பரிமளமும் பார்வதி வீடு வரைக்கும் போயிட்டு வரேனே. எட்டி ஒரு 5 நிமிஷம் இருங்க, சர்பத்து போட்டுட்டு இருக்கேன், குடிச்சிட்டு கிளம்புங்க. நீ சர்பத்தை போட்டு வை மருமோள, நாங்க வந்து குடிச்சுக்கிடியோம். எட்டி ஒரு 2 நிமிஷம் இருங்க, கொண்டு வந்துருதேன். இல்ல மருமோள, நாங்க வந்து குடிச்சுக்கிடியோம். என்னத்துக்கு இந்த பார்வதி வருத்தப்பட்டா? என்னத்துக்கு கண்ணீரை வடிச்சா? என்ன பிரச்சனைன்னு தெரியலையே, போய் பாப்போம். ஐயோ, நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன பண்ணுவேன்? நேரம் தவறாம குடலு குந்தாணி எல்லாம் கூப்பாடு போடுதே. இந்த மனுஷன் முக்காடு போக என்ன வாசில எந்த வீட்லயும் போய் சோறு கறியெல்லாம் வாங்கி திங்க கூடாதுன்னு வேற சொல்லிவிட்டாரு. வீட்டுல சோறாக்கி திங்கலாம்னு பார்த்தா நமக்கு அது வரவும் மாட்டேக்கு. ஏன்னா அது நம்ம பழக்கத்திலேயே இல்லையே. என்ன செய்வேன், நான் என்ன செய்வேன்? ஒரு மணி ஆயிட்டுனா வயிற்றுக்குள்ள டான்னு மணி அடிக்க. சரி, சோறு பொங்கதான் நம்மளால முடியல, கடையிலயாவது வாங்கி திங்கலாம்னு பார்த்தா 5-10 ரூபா செலவு பண்ணதுக்கும் நமக்கு மனசு வர மாட்டேக்க. முன்ன பின்ன நம்ம 5-10ன்னு செலவு பண்ணி கடையில வாங்கி தின்னு இருந்தா கூட நமக்கு அந்த எண்ணம் வந்திருக்கும். நான் தான் வீடு வீடா வாசி சோறு வாங்கி தின்னு பழகிட்டேனே. சோறு சோறு சோறு, இந்த வெயிலுக்கு ஏத்தது மோரு மோரு மோரு. பாத்தியால உன் பொண்டாட்டிய சோறு சோறுன்னு புலம்பிக்கிட்டு நிக்கிற வாசல்ல. என்னவோ சொன்ன, என் பொண்டாட்டி தெரிஞ்சுட்டா இனி யார் வீட்லயும் போய் வாசி சோறு வாங்கி திங்க மாட்டா, வீட்லயே சோத்த பொங்கி குழம்பு வப்பான்னு வாய்க்கிலேயே சொன்னியல. வாசல்ல நின்னுட்டு குடலு குந்தாணி எல்லாம் கூப்பாடு போடுதுன்னு சத்தம் போட்டு கிடக்கா.
இட்டி என்ன டீ வாசல்ல நின்னு கூப்பாடு போட்டு கிடக்க? சாம்பார் வச்சு அவியல் வையி, இல்ல வாழைக்கு தோர வையின்னு சொல்லிட்டு தண்டி போனேன்.
ஆமா, சாம்பாரு பொரியல் அவியலுக்கிட்டு போ மனுஷா. ஒரு மீன் முட்டை கோழி காடை கௌதாரி ஆடுன்னு ஏதாவது வாங்கிட்டு வந்திருந்தா கூட சரி சமைக்கலாம்னு சொல்லிக்கிட்டு சமைச்சாவது சாப்பிட்டுருப்பேன். ஆமா, அப்படியே ஆடு கோழி மீன் முட்டைன்னு வாங்கிட்டு வந்திருந்தா மட்டும் அப்படியே வகை வகையா செஞ்சு சமைச்சு தள்ளி இருப்பா. மரகதக்கா கிட்ட ரசம் எப்படி வைக்கணும்னு சீக்கிரமா கத்துக்கிட்டு இந்த கிழவிக்கு ரசத்துல விஷத்தை வச்சிட வேண்டியதுதான்.
என்னடி இதெல்லாம்? எந்த நேரம் பார்த்தாலும் சோறு சோறு, ஆடு கோழி மீன் முட்டைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே, நீ எல்லாம் ஒரு மனுஷியாட்டி?
நிறுத்து உமர் பேச்ச நிறுத்தும். நான் சொல்லத நல்லா கேட்டுக்கிடு ஓய். நாம சின்ன பிள்ளையா இருக்கும்போது மண்ணை திங்கும், அதுவே நாம செத்ததுக்கு அப்புறம் நம்ம உடம்ப மண்ணை திங்குது. அதுக்கு எடப்பட்ட காலத்துலதான் நம்ம ஆடு கோழி மீன் முட்டைன்னு திங்கும். இதுல இருந்து என்ன தெரியுது சொல்லு ஓய் சொல்லு. திங்கிறதுதான் வாழ்க்கையே. அதான பார்த்தேன், இவன் எப்பவும் திங்கிறத பத்தி தானே பேசுவா. என்னைக்காவது ஒரு நாள் அது சோத்த பொங்கி குழம்பு வைப்போன்னு யோசிச்சிருப்பாளா?
ஏட்டி திமிரு பிடிச்சவள, ஆக மொத்தம் திங்க மட்டும் தான் செய்வேன், சோத்த பொங்க மாட்டேன், அப்படிதானே டி?
ஆமா ஓய், ஐ அம் எ ஃபுட்டி. நான் சாப்பிட மட்டும் தான் செய்வேன், சோறு பொங்க மாட்டேன். கேட்டியால உன் பொண்டாட்டி நல்லா இங்கிலீஷ் பீஸ்ல பேசுதால்ல? சோத்த பொங்குவியால திம்பியால எனக்கு என்ன? உங்ககிட்ட இருந்து மல்லு கட்டதுக்கு நான் பேசாம தனி கொடுத்தனமே போயிருவோம்ல.
ஏமா இவன் போவாதம்மா, நில்லு.
போல உன் பொண்டாட்டி நல்லா தலைய தலைய ஆட்டி இங்கிலீஷ் பீஸ்ல பேசிட்டு கிடக்கல்ல, அதையே கேட்டுக்கிட்டு கிட, உனக்கு வயிறு நிறைஞ்சிரும். இவளை நம்பி நான் என்னத்துக்கு ஏன் வயித்த காயப்படணும்? நான் பாட்டுக்கு தனி கொடுத்தனம் போய் நானே சோத்த பொங்கி தின்னுக்கிடுவேன். இவெல்லாம் ஒரு மனுஷி, இவளை போய் சோறு பொங்க சொன்னானம்ல. நல்லா பொங்கி தருவா தின்னு.
திமிரு பிடிச்சவள, என்னடி நினைச்சிருக்க உன் மனசுல?
திங்கிது திங்கிது திங்கிது, திங்கிறது மட்டும்தான் என் வாழ்க்கை.